ஹே நண்பர்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்று நம்ம பேச போகும் தலைப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல். எடை குறைக்கணும், ஆனா பசி வரக்கூடாது. எப்படி பாசிபிள்னு யோசிச்சிருக்கீங்களா? இதோ அதற்கான சீக்ரெட்: ஜீரோ கலோரி உணவுகள். இப்போ வாழ்க்கை ரொம்ப வேகமா போகுது. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஆபீஸ் போகிறோம். சில மணி நேரத்துக்குள் பசி அடிக்குது. அப்போ நாம் என்ன பண்றோம்? கேண்டீனில் கிடைக்கும் வடை, பஜ்ஜி, சிப்ஸ், குக்கீஸ் ஆல் டெம்டிங். ஆனா அதுவே கலோரிஸ் ஓவர்லோட். ஒரு நாளே சாப்பிட்டாலும் பரவாயில்லைன்னு நினைக்கலாம். ஆனா இது டெய்லி ஹேபிட் ஆகிடுச்சுன்னா வெயிட், சுகர், metabolism எல்லாம் பாதிக்கப்படும். இதை தடுக்க தான் நான் சொல்ல போகும் பிளான் 11 அற்புதமான ஜீரோ கலோரி உணவுகள். இந்த உணவுகள் பசியை தணிக்கும், உடலுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் கொடுக்கும், அதே நேரத்தில் கலோரிஸ் ஆல்மோஸ்ட் ஜீரோ. ரெகுலரா யூஸ் பண்ணீங்கன்னா வெயிட் நேச்சுரலி கண்ட்ரோல் ஆகும், skin glow ஆகும், எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இது டயட் அல்ல, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் தான். கடைசி வரை பாருங்க, சின்ன மாற்றம் கூட பெரிய விளைவுகள் தரும். Neer Mor, பட்டர் மில்க், 11 அற்புதமான ஜீரோ கலோரி உணவுகளில் முதலாவது. Neer Mor பெயர் கேட்டாலே உடம்புக்கு ஒரு சுகமான குளிர்ச்சி வரும் இல்லையா? இது ஒரு சாதாரண குடிப்பொருள் மாதிரி தோன்றினாலும் உண்மையில் இது பாடிக்கான பவர் பேக்ட் ஹெல்த் ட்ரிங்க் தான். 100 ml நீர்மோரில் வெறும் 18 கலோரி தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் கால்சியம், பொட்டாசியம், புரதம், வைட்டமின் B2 உடலை முழுமையாக பாதுகாக்கும். ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பாருங்க. கோடை மதியத்தில் வீட்டுக்கு வரும்போது வெப்பம் தாங்க முடியலே. அப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்த ஒரு கிளாஸ் மோர் குடிச்சீங்கன்னா உடனே உடல் கூல் ஆகிடும், மனசும் ஃப்ரெஷ் ஆகிடும். இதுதான் ஹைட்ரேஷன்னு சொல்றது. நீர்மோர் உடல் வெப்பத்தை குறைத்து டைஜஷனை சூப்பரா மேம்படுத்தும். லஞ்சுக்கு பிறகு ஒரு கிளாஸ் மோர் குடிச்சீங்கன்னா ப்ளோட்டிங், கேஸ், ஹெவினஸ் எதுவும் வராது. இதுல உள்ள ப்ரோபயோட்டிக்ஸ், நல்ல பாக்டீரியா குடல் ஆரோக்கியத்தை வலுப்படுத்தி செரிமானத்தை பேலன்ஸ் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இருந்தா இதை தினமும் குடிச்சா சில நாட்களில் மாற்றம் தெரியும். Ilaneer, tender coconut water, zero calorie உணவுகளில் இரண்டாவது. Ilaneer சொன்னாலே சம்மர் வைப் வராதா? ரோட்டுல நடக்கிற போது ரோட் சைடுல பெரிய டெண்டர் கோகனட் ட்ராலி பார்த்தாலே தேர்ஸ்ட் வருது. அந்த ஒரு சிப் தான் refreshing, cooling, full of energy. ஒரு கிளாஸ் இளநீர்ல வெறும் 48 கலோரி தான். ஆனா அதுல நிறைய மேஜிக் இருக்கு. இளநீரில இருக்கும் பொட்டாசியம், சோடியம், மக்னீசியம், கால்சியம் மாதிரியான எலக்ட்ரோலைட்டுகள் உடலுக்கே உயிர் ஊட்டும். எத்தனை விலையுயர்ந்த எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சாலும் இளநீருக்கு சமம் எதுவும் கிடையாது. இப்போ ஒருத்தர் ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணி களைத்துட்டு வந்துட்டாருன்னு நினைச்சுக்கோங்க. அந்த நேரத்துல ஒரு கிளாஸ் டெண்டர் கோகனட் வாட்டர் குடிச்சா உடனே பாடி ரீசார்ஜ் ஆகிடும், டீஹைட்ரேஷன் போயிடும். இதுக்கெல்லாம் சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்கு. இது டைஜஷனுக்கும் சூப்பர் ஹெல்ப்ஃபுல். ஆயிலி ஃபுட் சாப்பிட்ட பிறகு ஒரு கப் இளநீர் குடிச்சா அசிடிட்டி, ஹெவினஸ் எல்லாம் டிசப்பியர் ஆகிடும். இன்னும் போனஸ் என்னன்னா இது ஸ்கின் க்ளோவுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதுல உள்ள இயற்கை மினரல்ஸ் ஸ்கின் ஹைட்ரேஷனை மேம்படுத்தி டல்னஸை குறைக்கும்.
Nungu ஜீரோ கலோரி உணவுகளில் மூன்றாவது. Nungu சொன்னாலே சைல்ட்ஹுட் மெமரிஸ் வருது இல்லையா? கோடை மாதம் வரும்போதே அந்த டிரான்ஸ்லூசன்ட் சாஃப்ட் ஃப்ரூட்டை பார்த்தாலே மனசு குளிர்ந்து போகும். 100 கிராம் நுங்குல வெறும் 38-43 கலோரி தான். ஆனா அதுக்குள்ளே இருக்கும் நன்மைகள் கவுண்ட்லெஸ். இதுல நிறைய பி வைட்டமின்கள், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், ஜிங்க், பாஸ்பரஸ் இருக்குது. ஒவ்வொரு பைட்லும் எனர்ஜி, ஹைட்ரேஷன், நியூட்ரிஷன் எல்லாம் ஒரே சேர கிடைக்கும். ஒருத்தர் வெயிலில் பஸ் ஸ்டாப்ல காத்துக்கிட்டு இருக்கிறார்னு நினைச்சுக்கோங்க. தாகம், டயர்ட்னஸ், தலை சுழற்சி. அந்த நேரத்துல ஒரு ஃப்ரெஷ் Nungu சாப்பிட்டா உடம்பு உடனே கூலாகிடும். Nungu உடல் வெப்பத்தை குறைக்க ரொம்ப பயனுள்ளது. அதனால தான் நம்ம பாட்டி தாத்தா காலத்துல கோடை மாதம் வந்தா Nungu சாப்பிடுங்க, ஹீட் குறையும்னு சொல்லுவாங்க. இதுல உள்ள இயற்கை நீரும் மினரல்களும் பாடியில எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ் பண்ணி டீஹைட்ரேஷனை தடுக்குது. அதே சமயம் டைஜஷனுக்கும் இது பெஸ்ட் ஃப்ரெண்ட். லஞ்சுக்கு பிறகு ஒரு Nungu சாப்பிட்டீங்கன்னா ஸ்டமக் லைட்டா இருக்கும், செரிமானம் நல்லா நடக்கும். Vellarri ஜீரோ கலோரி உணவுகளில் நான்காவது. Vellarri பெயர் கேட்டாலே ஃப்ரெஷ்னஸ் நினைவுக்கு வருதே. 100 கிராம் வெள்ளரியில் வெறும் 15-20 கலோரி தான். ஆனா இதுல நிறைய மேஜிக் ஹிடன் இருக்கு. Vellarri முழுக்க நீர் நிறைந்தது. அதனாலவே இது சம்மர் சீசனுக்கு நேச்சுரல் கூலண்ட். இதுல இருக்கும் பி வைட்டமின்கள், ஃபைபர், பொட்டாசியம் உடலை முழுமையாக ரீஃப்ரெஷ் பண்ணும். சிலருக்கு டயட் ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய சேலஞ்ச் பசி. ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அந்த கிரேவிங்கே பெர்ஃபெக்ட் சொல்யூஷன் தான் Vellarri. இது பசியை நேச்சுரலா கண்ட்ரோல் பண்ணும். ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருப்பதால் stomach long time full feel ஆகும். அதனால் அன்னெசசரி ஸ்நாக்ஸ் வேண்டாம்னு பாடி சொல்கிறது. மேலும் இது டைஜஷனுக்கும் சூப்பர் ஹெல்ப்ஃபுல். வெள்ளரியில் உள்ள என்சைம்ஸ் செரிமானத்தை மேம்படுத்தி ப்ளோட்டிங், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். மதிய சாப்பாட்டுக்கு பிறகு சில துண்டு Vellarri சாப்பிட்டா வயிறு லைட்டா இருக்கும். Vellarri ஒரு சிம்பிள் வெஜிடபிள் மாதிரி தோன்றினாலும் இது உண்மையில் பாடிக்கும் ஸ்கின்னுக்கும் டெய்லி டீடாக்ஸ் ஃபுட் தான். Tharpoosani ஜீரோ கலோரி உணவுகளில் ஐந்தாவது. Tharpoosani என்றாலே சம்மர் சீசனுக்கு கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ். வெப்பம் தாங்க முடியாத நேரத்துல ஒரு குளிர்ந்த Tharpoosani கொண்டு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு முழுக்க ஒரு இன்ஸ்டன்ட் ஃப்ரெஷ்னஸ் வரும். 100 கிராம் தர்பூசணியில் வெறும் 30 கலோரி தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் vitamin C, vitamin A, potassium, anti ஆக்சிடென்ட்கள் இதை ஒரு பெர்ஃபெக்ட் ஹெல்த் பூஸ்டரா ஆக்குது. நம்மை இமேஜின் பண்ணிக்கோங்க, மதிய நேரம் வெயிலில் வெளியே போயிருப்பீங்க, உடம்பு சோர்வாயிருக்கு, முகம் டல்லாகிடுச்சு. அப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு குளிர்ந்த Tharpoosani ஸ்லைஸ் எடுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா உடனே சில் ஃபீல் வரும். அதுதான் இதன் நேச்சுரல் ஹைட்ரேஷன் பவர். இது 90% வரை நீர் நிறைந்தது. அதனால தாகம் போகும், ஹீட் ரெடியூஸ் ஆகும், எனர்ஜி லெவல் இன்ஸ்டன்டா இன்க்ரீஸ் ஆகும். அதோடு இம்யூனிட்டிக்கும் இது ரொம்ப முக்கியம். மேலும் இதுல இருக்கும் விட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஸ்கின்னுக்கே ஒரு நேச்சுரல் க்ளோ தரும். ரோஜா போல சாஃப்ட் அண்ட் ஃப்ரெஷ் ஸ்கின் வேண்டுமா? அப்போ தினசரி ஒரு ஸ்மால் கப் Tharpoosani சேர்த்துக்கோங்க.
ஆப்பிள் ஜீரோ கேலரி உணவுகளில் ஆறாவது. "An apple a day keeps the doctor away." இந்த பழைய சொல் சும்மா இல்ல. உண்மையிலேயே ஒரு ஆப்பிள் தினசரி சாப்பிட்டீங்கன்னா உடல் முழுக்க ஹெல்த் அப்கிரேட் மாதிரி எஃபெக்ட் வரும். 100 கிராம் ஆப்பிள்ல வெறும் 52 கேலரி தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் fibre, vitamin C, potassium, anti ஆக்சிடென்ட்கள் இதை ஒரு கம்ப்ளீட் ஹெல்தி ஸ்நாக் ஆக்குது. மேலும் இதில் உள்ள விட்டமின் சி உடலை இன்ஃபெக்ஷன்ஸ்லிருந்து காப்பாற்றி இம்யூனிட்டியை நேச்சுரலா பூஸ்ட் பண்ணும். குளிர் பிடிக்காம இருக்கணுமா? அப்போ தினசரி ஒரு ஆப்பிள் மஸ்ட். இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்ஸை டேமேஜ் ஆகாம ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால் ஏஜிங் சைன்ஸ் குறையும். ஆப்பிள்ல உள்ள பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்துக்கும் இரத்த அழுத்தத்தையும் பேலன்ஸ் பண்ணவும் உதவுகிறது. இதை ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் ஃபங்க்ஷன் ஸ்ட்ராங் ஆகும். அதோடு கண்கள் ஆரோக்கியத்துக்கும் இது சூப்பர் பெனிஃபிஷியல். இதில் உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் ஐஸை ப்ரொடெக்ட் பண்ணும், ட்ரைனஸ் குறைக்கும். இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் பண்ணி ஃப்ரெஷ்னஸை மெயின்டைன் பண்ணும்.
Suraikkai ஜீரோ கலோரி உணவுகளில் ஏழாவது. Suraikkai நம்ம வீட்டில தினசரி சாம்பார்லா, கூட்டுலா, சாறிலா போடும் ஒரு சாதாரண காய்கறி மாதிரி தோன்றலாம். ஆனா இதுதான் நம்ம பாட்டி ஜெனரேஷன்ல இருந்த real secret of healthy living. 100 gram சுரைக்காயில் வெறும் 17-23 கலோரி தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் பி வைட்டமின்கள், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு இதை ஒரு கம்ப்ளீட் பாடி ஹீலர் ஆக்குது. அதோடு இது எலும்புகளை வலுப்படுத்தும் இயற்கை கால்சியம் சோர்ஸ். Suraikkai ரெகுலரா சாப்பிட்டா joint pain, body pain, tiredness எல்லாம் குறையும். இதுல உள்ள மெக்னீசியம் மற்றும் இரும்பு ரத்த ஓட்டத்தை சரியாக வைத்துக்கொண்டு எனர்ஜி லெவலை ஸ்டெடியா மெயின்டைன் பண்ணும். சின்ன டிப் சொல்லட்டா? காலையில எம்டி ஸ்டொமக்ல Suraikkai ஜூஸ் குடிச்சீங்கன்னா அது லிவர் டீடாக்ஸ் பண்ணும், உடல் லைட்டா இருக்கும், ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷா தெரியும். நீங்க வெயிட் லாஸ் டார்கெட்ல இருந்தா இது சூப்பர் பெனிஃபிஷியல். இதுல கேலரி குறைவு, ஃபைபர் அதிகம். அதனால் ஃபேட் பர்ன் நேச்சுரலா நடக்கும்.
Beetroot ஜீரோ கலோரி உணவுகளில் எட்டாவது. Beetroot நிறம் பார்த்தாலே எனர்ஜி ஃபீல் வருது இல்லையா? அந்த டீப் ரெட் கலருக்கே பவர்ஃபுல் நியூட்ரியன்ஸ் நிறைந்திருக்கும். 100 கிராம் பீட்ரூட்டில் வெறும் 43 கேலோரி தான். ஆனா அதுக்குள்ளே இருக்கும் விட்டமின்கள், நார்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், நைட்ரேட் இதை ஒரு கம்ப்ளீட் ஹெல்த் பூஸ்டர் ஆக்குது. இதுல உள்ள நார்சத்து, ஃபைபர் செரிமானத்தை மேம்படுத்தி வயிறு லைட்டா இருக்க செய்கிறது. பிளட் சுகர் லெவலை கூட இது பேலன்ஸ் பண்ணும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட மாடரேட்டா சாப்பிட்டா சேஃப். ஏன்னா இதில் நேச்சுரல் சுகர்ஸ் ஸ்லோ ரிலீஸ் ஆகுது. மேலும் இதில் இருக்கும் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் மசில்ஸ் மற்றும் நர்வ்ஸ் ஃபங்க்ஷனை சரியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதனால ஒர்க் அவுட் பிறகு Beetroot ஜூஸ் குடிச்சா கிராம்ப்ஸ் வராது, ரெக்கவரி வேகமா நடக்கும். அதோட இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஸ்கின்னுக்கும் க்ளோ தரும். ரெகுலரா Beetroot சாப்பிட்டா முகம் பிங்க் டோன் ஆகும், டல்னஸ் டிசப்பியர் ஆகும். அதனால தான் பியூட்டி ட்ரிங்க்ஸ்ல Beetroot முக்கிய இன்கிரீடியன்ட்.
Cauliflower ஜீரோ கலோரி உணவுகளில் ஒன்பதாவது. Cauliflower சாதாரண வெஜிடபிள் மாதிரி தோன்றினாலும் இது உண்மையில் ஹிடன் சூப்பர் ஃபுட். 100 கிராம் காலிஃப்ளவரில் வெறும் 25 கலோரிகள் தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் விட்டமின் சி, கே, நார்சத்து, பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதை பாடிக்கான பவர் ஹவுஸ் ஆக்குது. காலிஃப்ளவர் புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை கொண்டது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃபைட் பண்ணி செல்ஸ் டேமேஜை தடுக்க உதவும். அதோடு கால்சியம் மற்றும் வைட்டமின் கே போன்ஸை வலுப்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்க உதவும். மேலும் இதுல உள்ள பொட்டாசியம் பிளட் பிரஷரை பேலன்ஸ் பண்ண உதவும் மற்றும் ஹார்ட் ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணும். ஃபிட்னஸ் கான்ஷியஸ் பீப்புளுக்கு cauliflower perfect snack. Low calorie, high nutrients, diet friendly. சின்ன tip: cauliflower roasted, steamed, soup, salad, stir fry எப்படியும் சாப்பிடலாம். அதே நியூட்ரிஷன் கிடைக்கும். கிட்ஸ்க்கும் ஈஸி ஸ்நாக், பேரண்ட்ஸ்க்கும் healthy dinner option. Cauliflower simple லுக்கா இருந்தாலும் அது பாடிக்கான detox, immunity booster, cancer fighter. காளான் மஷ்ரூம் ஜீரோ கலோரி உணவுகளில் 10வது. காளான் மஷ்ரூம் சிம்பிள் மஷ்ரூம் மாதிரி தோன்றினாலும் இது ஒரு ஹிடன் சூப்பர் ஃபுட். 100 கிராம் காளான் மஷ்ரூம்ல வெறும் 22 கலோரிகள் தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் பி வைட்டமின்கள், செலீனியம், தாமிரம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதை ஒரு கம்ப்ளீட் பாடி பூஸ்டர் ஆக்குது. ஒரு ரியல் லைஃப் சினாரியோ பாருங்க. Work stress, heavy lunch, afternoon slump. அந்த டயர்ட்னஸ் ஓவர் கம் பண்ணவே மஷ்ரூம் சூப், சாட்டேட் மஷ்ரூம்ஸ் அல்லது ஸ்டர் ஃப்ரை ஃபார்ம்ல காளான் மஷ்ரூம் சாப்பிட்டீங்கன்னா உடனே எனர்ஜி ரீஸ்டோர் ஆகும். இதுல உள்ள ஃபைபர் செரிமானத்தை ஸ்மூதாக்கி ப்ளோட்டிங், கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். காளான் மஷ்ரூம் இம்யூன் சிஸ்டமை ஸ்ட்ரெங்தன் பண்ணும். செரிமானம் சரியாக இருந்தால் நியூட்ரியன்ஸ் ப்ராப்பரா அப்சார்ப் ஆகும். பாடி ஃபைட் அகென்ஸ்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு ரெடியாயிருக்கும். இதிலுள்ள பி வைட்டமின்கள் மற்றும் செலீனியம் செல்ஸ் டேமேஜை பிரிவென்ட் பண்ணி ஏஜிங் சைன்ஸை ஸ்லோ டவுன் பண்ணும். இலைக்கோசு ஜீரோ கலோரி உணவுகளில் 11வது. இலைக்கோசு சாலட்ல மட்டும் வரும் சிம்பிள் வெஜிடபிள் மாதிரி தோன்றலாம். ஆனா இது ஒரு ரியல் ஹெல்த் சூப்பர் ஸ்டார். 100 கிராம் இலைக்கோசுல வெறும் 14 கலோரிகள் தான். ஆனா அதுக்குள்ளே நிறைந்திருக்கும் விட்டமின்கள் A, C, K, potassium, magnesium, calcium உடலுக்கு ஒரு கம்ப்ளீட் நியூட்ரியன்ட் பூஸ்ட் கொடுக்கிறது. இலைக்கோசு ஹார்ட் ஹெல்த்துக்கு சூப்பர் பெனிஃபிஷியல். இதில் உள்ள பொட்டாசியம் பிளட் பிரஷரை பேலன்ஸ் பண்ணி கார்டியோவாஸ்குலர் சிஸ்டமை சப்போர்ட் பண்ணும். ஒர்க் அவுட் அல்லது ஜிம் பிறகு ஒரு சாலட்ல Lettuce சேர்த்தா ரெக்கவரி ஃபாஸ்ட் ஆகும். இதிலுள்ள ஏ, சி, கே வைட்டமின்கள் இம்யூன் சிஸ்டமை ஸ்ட்ரென்தன் பண்ணி பாடி இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து காப்பாற்றும். இதோட கால்சியம், மெக்னீசியம் போன்ஸை வலுப்படுத்தி ஸ்ட்ராங் ஜாயின்ஸை மெயின்டைன் பண்ணும். சின்ன டிப்: Lettuce லீவ்ஸ ஃப்ரெஷ்ஷா கியூக்கும்பர், டொமேட்டோ, கேரட் சேர்த்து சாலடா, சாண்ட்விச் ஃபில்லிங்கா, ஸ்மூதியில பிளெண்டா சாப்பிடலாம். டேஸ்ட்ல கிறிஸ்ப், ஹெல்த்ல சூப்பர் எஃபெக்டிவ். இலைக்கோசு சிம்பிள் லுக்கா இருந்தாலும் அது நேச்சுரல் டீடாக்சிஃபையர், இம்யூனிட்டி பூஸ்டர்.
சோ நண்பர்களே, இதுதான் நம்ம 11 ஜீரோ கேலரி ஃபுட்ஸ். இதெல்லாம் எந்த ஜிம் சப்ளிமெண்ட் அல்ல, எந்த டாக்டர் டயட் பிளானும் அல்ல. நம்ம வீட்டிலேயே கிடைக்கும் சிம்பிள் நேச்சுரல் ஃபுட்ஸ் தான். வெயிட் லாஸ் அப்படின்னா ஃபாஸ்டிங் பண்ணணும், ஸ்டார்வ் பண்ணணும், காஸ்ட்லி டயட் பிளான் ஃபாலோ பண்ணணும் என்று நினைக்க வேண்டாம். இது போல சிறிய மாற்றங்கள் தினசரி உணவில் சேர்த்தால் போதும். உடல் ஸ்லோவா பேலன்ஸ் ஆகும், டைஜஷன் பெட்டர் ஆகும், skin glow ஆகும், எனர்ஜி லெவல் கூடும். இதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணலாம். நினைச்சு பாருங்க நண்பர்களே, நாம தினமும் ஜங்க் ஃபுடுக்கு காசு செலவு பண்றோம். ஆனா இந்த நேச்சுரல் ஃபுட்ஸ் வாங்கினா அது நம்ம ஹெல்த்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. இன்று காலை சிப்ஸ் பாக்கெட் வாங்குற நேரத்துக்கு பதிலா ஒரு கிளாஸ் Ilaneer குடிச்சு பாருங்க, டிஃபரன்ஸ் தெரியும். உங்க பாடி thank you சொல்லும். சின்ன சேஞ்சஸ் தான் பெரிய ரிசல்ட்ஸ் தரும். இப்போ உங்க டர்ன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க, காமெண்ட் பண்ணுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண ஜீரோ கேலரி ஃபுட் என்ன?
அதோடே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றா உங்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நம்ம சேனலுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. அதுதான் நம்ம எனர்ஜி, அதுதான் நம்ம டிரைவ். ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, டயட் ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணுறவர்களுக்கும். அவர்களுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகட்டும். நம்ம கோல் சிம்பிள் தான், ஹெல்தி லைஃப், ஹாப்பி வைப். நம்ம சேனல் மில்க் பாக்கெட்டோட மாட்டோ சிம்பிள்: சிப் பண்ணுங்க நாலேஜ், பர்ன் பண்ணுங்க கேலரிஸ். சோ நண்பர்களே, stay fit, stay happy, stay confident. உங்க உடம்பு ஸ்ட்ராங்காவும் மனசு லைட்டாவும் இருந்தாதான் ரியல் சக்சஸ். அடுத்த வீடியோல இன்னும் யூஸ்ஃபுல் ஹெல்த் டாபிக்குடன் சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர் நண்பர்களே. நல்லா இருங்க, ஹெல்தியா சாப்பிடுங்க, பாசிட்டிவா வாழுங்க.